தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்த விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவின் கருத்துக்கு ஆதரவு தெரிவித்த விஜய், தமிழக ஆளுநர் தமிழக அரசு அனுப்பிய மசோதாக்களை கையெழுத்திடாமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார் தமிழக முதலமைச்சர். நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பை வழங்கியது. கவர்னருக்கு வீட்டோ அதிகாரம் கிடையாது, முப்பதிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் கவர்னர் கையெழுத்திட வேண்டும் என்று உத்தரவிட்டது. மேலும் கவர்னர் கையெழுத்திடாமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய அந்த மசோதாக்களை உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்தது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தர் இனிமேல் கவர்னர் கிடையாது, முதலமைச்சர் தான் என்ற மசோதாவுக்கும் உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்தது. இந்த முடிவு பாஜகவுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் திமுகவின் கருத்தை வரவேற்றுள்ளார். பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் கையெழுத்திட்டதை தான் வரவேற்பதாக அறிவித்துள்ளார். மேலும் மாநில சுயாட்சியை காப்பதில் தமிழகம் முன்னிலை வகிக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆளுநர் விஷயத்தில் திமுகவுடன் ஒத்துப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது இனிமேல் வன்மம் கக்காமல் அடக்கி வாசிக்க திமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக கூட்டணிக்குள் தமிழக வெற்றிக் கழகத்தை கொண்டுவர திமுக முயற்சி எடுக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணிக்கு தமிழக வெற்றிக் கழகம் தயார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, பாட்டாளி மக்கள் கட்சியை அதிமுக கூட்டணியில் சேர்க்கக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்த்தால் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணியில் வராது என்று ஏற்கனவே விஜய் தெரிவித்துவிட்டார். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் விஜய் தனித்து விடப்பட்டுள்ளார். ஆக திமுக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறது. திமுக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகத்தை கொண்டுவர மு க ஸ்டாலின் முயற்சி எடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கருத்தை கவர்னர் விஷயத்தில் திமுக கருத்தோடு ஒத்துப்போகிற விஜய் திமுகவோடு கூட்டணியில் இணைவாரா, திமுகவுக்கு முக்கியமான விஷயங்களில் மட்டும் ஆதரவு தெரிவிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.